கைஸ், நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம KamalHaasan சாரோட கடைசி படம் தான் இந்த தலைவர் 174 அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா Rajinikanth கூட வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு தலைவர். ஏன்னா ஐஸ்வர்யா Rajinikanthுக்கும் சரி, அதேமாதிரி அவங்க இரண்டாவது மகளான சௌந்தர்யா Rajinikanth அவங்களுக்கும் சரி, ரெண்டு பேத்துக்குமே வந்து தலைவர் வந்து ஒரு செட்டில்மெண்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அதனால ரெண்டு பேத்துக்குடையும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பண்ணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா Rajinikanth கூட ஒரு படத்தில் வந்து பண்ணுவார். அந்த படத்தை வந்து பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த படத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அவர்கள் சௌந்தர்யா Rajinikanthுக்காக ஒரு படம் பண்ணுவார். ஸோ ரெண்டு பேத்துக்குமே ஒரு செமையான செட்டில்மெண்ட்டை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது வரைக்குமே வந்திருக்க அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% ஷோர் ஷாட்டாக வந்து தலைவர் 173 வந்து கடைசி படம் கிடையாது, தலைவர் 174ம் கடைசி படம் கிடையாது. KamalHaasan சார் கூட நடிக்கிறது தான். இதுக்கப்புறம் வந்து இன்னொரு 3 படம் இருக்குது அப்புறம் சொல்கிறாங்க. அந்த 3 படமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெறித்தனமான ஒரு சப்ஜெக்டாக வரும், நல்ல ஒரு சென்டிமெண்டல் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் 173 படத்தை பொறுத்தளவுக்கும் அது ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட். இதுக்கப்புறமா வரக்கூடிய RajiniKamal படமும் ஒரு நல்ல சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக நியூஸஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி யாரெல்லாம் வந்து நம்ம தலைவர் 173 படத்துக்கும் சரி, தலைவர் 174 KamalHaasan sir Rajini sir நடிக்கிற படத்துக்கும் சரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா தலைவரோட அந்த கடைசி படத்துக்கான அறிவிப்பு அப்படின்றது விரைவில் வந்து எதிர்பார்க்கப்படும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.